வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 3 சனிக்கிழமை ஆகஸ்ட் 16 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நல்லோர் வட்டத்தின் மீது அன்று கலாம் வைத்த நம்பிக்கை இன்று டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அதே நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். 2009 செப்டம்பர் 15 அன்று தமது மதிப்பிற்குரிய அப்துல் கலாம் அவர்கள் அமெரிக்க நாட்டின் கலிபோர்னியாவில் இந்திய மக்களிடையே பேசும்போது நல்லோர் வட்டம் இந்திய விஷன் 2020க்கு முக்கிய பங்கு வகித்து வருகிறது, அது அதில் வெற்றி பெறும் என்று தமது உரையில் முடித்தார்.
People waiting for me to see, I met them at the airport lounge. There I met one unique person by name called M.A. Balasubramaniam. Mr. Balasubramaniam, now 59 years old, started thinking of why not Kodambakkam 2020, inspired by the Develop India Vision 2020.
அதேபோன்று இன்று இந்தியாவின் பெருமையாக விளங்கக்கூடிய மூன்மேன் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் 79வது சுதந்திர தின நன்னாளில் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களுடன் இணைய வழி சந்திப்பில் உரையாடும் போது நல்லூர் வட்டத்தின் மீது தமது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்.
இன்றைய நிகழ்வை மட்டும் எடுத்துட்டு பார்த்தாலும் கூட 79வது சுதந்திர தின விழாவை காலையிலிருந்து இதுவரைக்கும் நான் பல இடங்கள்ல கலந்துகிட்டாலும் பல இடங்கள்ல பேசிக்கிட்டாலும் அநேகமா இங்கேயும் அதே தான் சொல்ல முயற்சிக்கணும் பண்ணினாலும் கூட நீங்க எல்லாம் வந்து இந்த அளவுல கலாம் ஜோதி மாணவர்கள் நம்ம வந்து அரசியலமைப்பினுடைய முகப்பு தெரிஞ்சதிலிருந்து நம்முடைய பொறுப்பு என்ன அப்படின்னு உணர்ந்தது வரைக்கும் அது ஜோதி அப்படிங்கிறதுனுடைய இன்னொரு பரிணாமமாக அந்த ஜோதி அப்படிங்கிறத வந்து தான் மட்டும் எறிவதில்லை, மற்றதையும் வெளிச்சப்படுத்துவதை தாண்டி இன்னொரு ஜோதியும் உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்பார்க் அப்படிங்கிறத தாண்டி போக முடியும். அதுவும் முக்கியமாக புரிஞ்சுக்கிறது, அதாவது உலகத்துக்கு அறிவுரை சொல்றது இல்லை, தான் எப்படி இருக்கணும், தன்னுடைய வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அதை முதல் கொண்டு காந்தி சொன்ன மாதிரி மாற்றம் உன்னிடம் ஆரம்பிக்கட்டும், மாற்றம் உன்னிடத்தில் இருந்து, உன்னிடம் அப்படின்னா நீ அல்லது நீ சுற்றி இருக்கக்கூடிய இடம், அங்கிருந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு போச்சுன்னா அது எல்லாமே சேர்ந்து வரும் பொழுது நாடும் அதனுடைய இடத்தை அடைஞ்சிரும் அப்படிங்கிற வகையில இன்னைக்கு நீங்க 49 பேர் சேர்ந்திருந்தாலும் சில பேர் சொன்னாலும் கூட அதனுடைய இது மிக சிறப்பா இருக்கு.
இளைஞர் கள மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா நிகழ்ச்சியின் நோக்கத்தினை கூறி மிக இயல்பாக வழிநடத்தினார்.
ரொம்ப பெரிய கவுண்ட் தான். 5000 மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வகுப்புகள் எடுத்து புரிய வச்சு 300 மாணவர்கள் அந்த தேர்வை பாஸ் பண்ணியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கான தேர்வு அது NMMS அப்படின்னு சொல்லிட்டு அதை பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான தகவல்.
தொடக்கத்தில் அரசமைப்பு சாசன முகப்புரை வாசிக்கப்பட்டது.
கலாம் ஜோதி மாணவர் செல்வன் பிரணீத் ஆகாஷ் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை அறிமுகப்படுத்திய விதம் மிகச் சிறப்பு என்று நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு தெரிவித்தார்.
நம்ம எல்லாருமே இந்த ஒரு மொமெண்ட்காக தான் வெயிட் பண்ணியிருப்போம். போஸ்டர் பார்த்தப்ப எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், the great moon man of India doctor Mylswamy Annadurai நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயாவோட அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தாராளமாகவே தெரிஞ்சிருக்கும். The great Chandrayaan 1 அப்புறம் 2 ரெண்டோட ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்திருக்கார். அதாவது திட்ட இயக்குனராக அந்த இரண்டு மிஷனுக்குமே வந்து இருந்து சந்திராயன்ல, அதாவது நிலாவில் தண்ணீர் இருக்கு அப்படின்ற ஒரு great source of information India மூலியமா நாட்டுக்கே உலகத்துக்கே வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மங்கள்யான், மார்ஸ் செவ்வாய் கிரகத்தோட ஆர்பிட்ரி சார்ந்த ஒரு மிஷன், அதை வந்துட்டு ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல டிசைன் பண்ணி அதுக்கு ஒட்டுமொத்தமாக இருந்து ஐயாவோட லீடர்ஷிப் குவாலிட்டியை பயன்படுத்தி அந்த ஒரு திட்டத்தை சிறப்பாக பண்ணியிருந்தாங்க.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
78 ஆண்டுகளாக மக்களை சென்றடையாமல் முடங்கியிருந்த அரசமைப்பு சாசனம் இன்று தமிழகத்தில் பரவலாக மக்களை சிறந்த குடிமக்களாக்கி லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்கும் பணியில் அயராது செயல்பட்டு வரும் நல்லோர் வட்டம். ஒவ்வொரு குடிமகனும் அரசமைப்பு சாசனத்தை நன்கு அறிந்திருப்பார்களேயானால் சமதர்ம சமுதாயம், சமூக நீதி, சுதந்திரம், பொருளாதார உயர்வு அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் சாத்தியமே என்பதால் இந்த 79வது சுதந்திர தினத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் கடந்த 5 தினங்களாக பள்ளி, கல்லூரி, தொழில் நிறுவனங்கள், குடியிருப்புகள் என புயலாய் சுற்றி செயல்பட்டதன் விளைவாக ஆகஸ்ட் 15 இன்று ஈரோடு மாவட்டம் குருவாரெட்டியூர் பஞ்சாயத்து கிராம சபையில் பஞ்சாயத்து செயலாளர் அர்த்தநாரி.
உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுதி நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுறச் செய்தல், தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்தோடு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம்.
குருவரெட்டியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில்.
இந்திய குடிமக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைப்பதாக உறுதி பூண்டுள்ளோம்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஊராட்சிக்குட்பட்ட பொம்மையார் பாளையத்தில்.
இந்திய குடிமக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைந்திட உறுதி பூண்டுள்ளோம்.
களியனூர் பள்ளி.
இதன் மூலம் அனைத்து குடிமக்களையும் பாதுகாப்பதுடன் சமூக, பொருளாதார, அரசியலில் அனைவருக்கும் நீதி.
மதுரையில் பள்ளி மாணவி முகில்.
Liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and of opportunity, and to promote among them all.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் கண்டிப்பேடு ஊராட்சியில்.
தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்தோடு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம்.
ஆசனாம்பட்டு சென்னை வேலப்பன் சாவடி அரசு உயர்நிலைப் பள்ளியில்.
சமூக, பொருளாதார, அரசியலில் அனைவருக்கும் நீதி எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்து சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுதி நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுற செய்தல்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சீனப்பந்தல் ஊராட்சி கிராம சபையில்.
இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைப்பதாக உறுதி பூண்டுள்ளோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பூனிமாங்காடு கிராமம்.
இந்திய அரசியல் சட்டத்திற்கு கீழ்ப்படிதல், அதன் கொள்கை, அது சார்ந்த அமைப்புகள் மற்றும் தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடத்தல்.
வேலூர் மாவட்டம் கண்டிப்பேடு ஊராட்சி சாந்தி நகரில். திருநெல்வேலி மாலை நேர பாடசாலையில். தருமபுரி மாவட்டம் கொண்டேன அள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில். நாமக்கல் மாவட்டம் 85 குமாரபாளையம் கிராம சபையில். திருச்சி கீழ்கல்கொண்டார் கோட்டை அரசு நடுநிலைப் பள்ளியில்.
ஒருமைப்பாட்டையும் பேணிக்காத்து வழிப்படுத்த செயல்படுவென்று நான் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஈரோடு வீரப்பன் பாளையம் சுப்பிரமணிய நகர் குடியிருப்போர் நலச்சங்க விழாவில். திண்டுக்கல் காந்தி கிராமம் ATS நகர் குடியிருப்பு பகுதி சுதந்திர தின விழாவில் அரசமைப்பு சாசன முகப்புரை பதியப்பட்ட நினைவு பரிசு வழங்கப்பட்டது. வடசென்னை உதவும் கைகள் அறக்கட்டளை சுதந்திர தின விழாவில்.
அரசமைப்பு பேரவையில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாளாகிய இன்று எங்கிதனால் இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கி.
வேலூர் மாவட்டம் ஆசனாம்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில்.
சமூக, பொருளாதார, அரசியல் அனைவருக்கும் நீதி எண்ணத்தை வெளிப்படுத்த, எடுத்து சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுதி நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுறச் செய்தல், தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்தோடு வாழ்வதென்று உறுதி கொண்டுள்ளோம்.
சென்னை NKT பள்ளியில். சென்னை மதுரவாயில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில்.
சமதர்ம சமயசார்பற்ற மக்களாட்சி.
கோவை கணபதி ருத்ரம்மா நகர் குடியிருப்போர் நலச்சங்க சுதந்திர தின விழாவில்.
தேவையான காலங்களில் நாடு அழைக்கும்போது அதை பாதுகாக்க அதற்காக தயாரித்தல் மற்றும் நாட்டிற்கு தொண்டு செய்தல்.
தஞ்சாவூர் மாவட்டம் அருமலைக்கோட்டை அரசினர் நடுநிலைப் பள்ளியில். காஞ்சிபுரத்தில் ஆக்கா தங்கவேலா நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில்.
சமூக, பொருளாதார, அரசியலில் அனைவருக்கும் நீதி, எண்ணியதை வெளிப்படுத்த.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சுதந்திர தின நன்னாளில் காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர்கள். பொதுவாக மாணவர்கள் சுதந்திர தின விடுமுறையை எப்படி கழித்திருப்பார்கள் தெரியாது. காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர்களோ காலை சரியாக 10 மணிக்கு ஆக்கா தங்கவேலர் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் இறைவணக்க கூட்டத்தில் இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை வாசித்தனர்.
உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுதி நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுற செய்தல், தனி மனிதர்களின் மாண்பு.
அதனைத் தொடர்ந்து 14/8/25 அன்று முகப்புரை மற்றும் இந்திய குடிமக்களின் 11 கடமைகள் சார்ந்து பள்ளியில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அடுத்ததாக நல்லோர் வட்டம் விழிப்புணர்வு களம் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி உஷா, திரு அசோக் மற்றும் மாணிக்க மாணவர்களான செல்வன் பிரணீத் ஆகாஷ், சுவாதி மற்றும் ஜெயபிரதா ஆகியோர் களியனூர் கிராமத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவி செல்வி தீனலட்சுமி மற்றும் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா அவர்களை அவர்களின் பள்ளியில் சென்று சந்தித்தனர். அடுத்ததாக பொறுப்பாளர்கள் அனைவரும் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியருடன் அப்பள்ளியின் முன்னேற்றம் மற்றும் மாணிக்க மாணவர்களின் செயல்பாடு குறித்து பேசினர். அடுத்து ஊராட்சி மன்ற தலைவரை சந்தித்து கிராமத்தின் நிலை மற்றும் கிராம வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு பற்றி கலந்துரையாடினர். குறிப்புகள்: களியனூர் பள்ளி மிகவும் தூய்மையாகவும் மாணவர்களின் திறன்களையும் அவர்களின் எண்ணங்களையும் தூண்டும் வகையில் அமைந்ததாக லட்சிய ஆசிரியர் திருமதி உஷா தெரிவித்தார். மாணிக்க மாணவி செல்வி தீனலட்சுமி 7ஆம் வகுப்பு மேற்கொண்ட 1 ரூபாய் திட்டத்தின் மூலமாக மஞ்சப்பைகள் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கி வருகிறார். அடுத்து அனைவரும் மாணிக்க மாணவி தீனலட்சுமி அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரின் குடும்பத்தினரை சந்தித்து பேசியதாக அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா 10ஆம் வகுப்பு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.